புதிதாக கல்யாணமான ஒரு கணவனும் மனைவியும் புதிய ஒரு நகரத்திற்கு குடியேறினார்கள். அடுத்த நாள் காலையில் இருவரும் ஹாலில் அமர்ந்து காஃபி குடிக்கும் போது பக்கத்து வீட்டு பெண் துணிகளை துவைத்து காய போட்டு கொண்டிருப்பது ஜன்னல் வழியாக தெரிந்தது. அதை பார்த்த மனைவி கணவனிடம், அங்க பாருங்க, அந்த பொண்ணுக்கு துவைக்கவே தெரியல, துணியெல்லாம் கருப்பு புள்ளியா இருக்கு அப்படின்னு சொன்னான். ஜன்னல் வழியே பார்த்த கணவன் ஒண்ணுமே சொல்லல. இதேபோல் பக்கத்து வீட்டு பொண்ணு துவைச்சு காய போடுறதும் அதை ஜன்னல் வழியா பார்த்து மனைவி துவைக்க தெரியலன்னு குறை சொல்றதும் கணவன் அதுக்கு ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறதும் ரொம்ப நாளா நடந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் மனைவி ரொம்ப ஆச்சரியமா சொன்னா, இங்க பாருங்க, கடைசியில நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு துணி துவைக்க கத்துக்கிட்டா, இன்னைக்கு துணிகளை சுத்தமா துவைச்சிருக்கா அப்படின்னு சொன்னான். அதற்கு அந்த கணவர், அது வேற ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு காலையில சீக்கிரமா எழுந்து நம்ம வீட்டு ஜன்னல் கண்ணாடியெல்லாம் நான் தொடச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிக்க ஆரம்பித்தான். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, அடுத்தவனோட குறைகளை நாம நினைக்கிறது சில நேரங்கள்ல நம்மளோட பார்வை பிரச்சனையா கூட இருக்கலாம்.